மே பதினெட்டு நேருக்கு நேர் நின்று தமிழனை வீழ்த்த முடியாது என்பதால் துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட நாள். தமிழின வரலாற்றில் மறுக்க முடியாத நாள். தமிழர்கள் ஒவ்வொருவரும் மறக்கக்கூடாத நாள். ஆனால் பலருக்கும் இந்நாள் மறந்து போய்விட்டது. சிலருக்கோ ஆண்டுக்கு ஒரு முறை நினைவு கூறும் சடங்காகிவிட்டது. சிலருக்கு உண்டு கொழிக்க சரியான களமாகிவிட்டது. பேசத் தெரிந்த சிலருக்கு செல்வம் கொழிக்கும் வரமாகிவிட்டது. ஆனால் எதுவுமே என் பேரினத்தின் வளர்ச்சிக்கு முன்னேற்றத்திற்கு தீர்வாகவில்லை. உளச்சான்றோடு கூறுங்கள், நம் வீட்டில் பதினைந்து வயதிற்கு மேற்பட்ட பிள்ளைகளில் எத்தனை பேருக்கு மே பதினெட்டு என்றால் என்னவென்று தெரியும்? அல்லது நம்மில் எத்தனை பேர் இந்த வரலாற்றை நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க தயாராக உள்ளோம்? ஒரு கலை நிகழ்ச்சிக்கும் கூத்தாடிகளின் கொண்டாட்டங்களுக்கும் திரைப்படத்திற்கும் கிரிக்கெட் நிகழ்வுகளுக்கும் கொடுக்கின்ற முக்கியத்துவத்தில் ஒரு சதவீதமாவது நம் பேரினத்தின் வளர்ச்சிக்காக, முன்னேற்றத்திற்காக, பாதுகாப்பிற்காக நாம் சிந்தித்திருக்கின்றோமா? நம் பிள்ளைகளுக்கு நம் வரலாறும் வலியும் தெரிந்திருந்தால் இப்படி கேடுகெட்ட கூத்தாடிகளின் பின்னால் தான் தெரிவார்களா? பல நாடுகள் சேர்ந்து நேரடியாக நம் இனத்தை பேரழிப்பு செய்தது. ஆனால் இன்று நாமே சத்தமில்லாமல் நம் தமிழினத்தை பேரழிப்பு செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு இனத்தை கொன்று குவித்துதான் அழிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒரு இனத்தின் பண்பாட்டில், வரலாற்றில், வாழ்வியலில் இருந்து அவர்களை அந்நியப்படுத்துவதன் மூலமாகவும் ஒரு இனத்தை முற்றிலுமாக அழித்தொழிக்க முடியும். நம் பிள்ளைகளுக்கு நம் வரலாறு தெரியாது, நம் பண்பாடு, கலாச்சாரம், வாழ்வியல் தெரியாது, நம் தமிழின் அருமை தெரியாது, தமிழில் பலருக்கு எழுதத் தெரியாது, பிற மொழி கலவாமல் பேசத் தெரியாது. இது இன்னும் இப்படியே இருபது முப்பது ஆண்டுகள் போனால் தமிழ் என்றால் நம் தலைமுறைக்கு என்னவென்றே தெரியாது. இதுதான் உண்மையான தமிழின அழிப்பு. விளிம்பில் நின்று கொண்டிருக்கின்றோம். நாமே இதை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கின்றோம். உலகளாவிய தமிழர்களின் ஒன்றிணைந்த சிந்தனையால் மட்டுமே இது சாத்தியமாகும். இந்த உலகம் தமிழனின் அறிவை, ஆற்றலை, திட்டமிடுதலை கண்டிருக்கின்றது, வீரத்தை கண்டிருக்கின்றது, உலகம் வியக்கும் கண்ணியத்தை கண்டிருக்கின்றது. ஆனால் இந்த உலகம் தமிழர்களின் ஒற்றுமையை இதுவரை கண்டதில்லை. என் அன்பு தமிழ்ச் சொந்தங்களே, வாருங்கள், உலகத் தமிழர்களின் ஒருமித்த சிந்தனையோடு அறத்தமிழன் சமூகமாக ஒன்றிணைவோம். அறத்தமிழன் பேரியக்கத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டாம். அறத்தமிழன் பேரியக்கத்திற்காக நீங்கள் கொடிபிடிக்க வேண்டாம், குரல் எழுப்ப வேண்டாம், ஏன் உறுப்பினராக கூட நீங்கள் இணைய வேண்டாம். ஆனால் இருந்த இடத்திலிருந்து தமிழின உணர்வு கொள்ளுங்கள். அதை நம் பேரியக்கம் நினைவூட்டிக் கொண்டே இருக்கும். அதை கடைபிடிக்க தொடங்குங்கள். தமிழனாய் பிறந்த ஒவ்வொரு தனி மனிதனும் தமிழுக்கு செய்ய வேண்டிய முக்கிய கடமை என்ன தெரியுமா? மாபெரும் தொண்டும் நன்மையும் என்ன தெரியுமா? நம் பிள்ளைகளுக்கு நம்முடைய வரலாற்றையும் நாம் கடந்து வந்த பாதையில் இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் அறிமுகம் செய்வதுதான். வலிகளை தெரிந்த ஒருவன் தான் படைப்புகளை உருவாக்க முடியும். தன் வரலாறு தெரிந்த ஒருவனால் தான் ஆகச்சிறந்த வரலாற்றை உருவாக்க முடியும். நம் முன்னவர்களின் சீரிய சிந்தனையும் சிந்திய ரத்தமும் வேளுக்கு இறைத்த நீராகிவிடக் கூடாது. வீரியம் மிக்க விதைகளாக வேண்டும். அது உலகம் வியக்க வானலாவ உயர்ந்து நிற்க வேண்டும். இந்த தியாகத் திருநாளில் நம் தமிழினத்திற்காக உயிர் நீத்த உத்தமர்களின் பேரில் சூளுரைப்போம். இந்த உலகின் அறிவார்ந்த பேரினம் தமிழினம் என்பதை நிரூபித்து காட்டுவோம்.
சந்திப்போம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராமன்.